விஜய் அவர்கள் கரூர் பிரச்சனையிலையும் ஓடி ஒழிஞ்சுக்கிறாரு. அவங்க கூட இருந்த எல்லாருமே ரொம்ப நாள் தலைமறைவாக இருந்தாங்க. அவர் சாட்டை துரைமுருகன் விஷயத்தில் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அவர் left pandi தலைமறைவாயிட்டு இருக்கிறாரு. எப்படி அவர்லாம் எம்எல்ஏ கேண்டிடேட்னு ஆவாங்க? எப்படி இவங்க மக்கள் கூட நிற்பாங்க?
அவரோட வீடியோ எல்லாம் நீங்க போய் பாருங்க, உரிமையில தான் வந்து பேசுவாரு. அவர் ரொம்ப மோசமான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு A+ ரவுடியை விட மோசமான நிலையில தான் அந்த left pandi வந்து பேசுவாரு. அப்போ வந்து sattai duraimurugan சவால் விடுறாரு, இவர் அதே மாதிரி வந்து பேசுறாரு. தாவேக்காக இருக்கிறது உண்மை, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா உங்களை ஃபுல்லா இளைஞர்கள் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு வழிகாட்டிய தலைவரும் கிடையாது, பொதுச் செயலாளரும் கிடையாது, மாவட்ட செயலாளரும் கிடையாது. அப்புறம் யார் தாங்க உங்களை வழி நடத்துவாங்க? பப்ளிக் உங்களை கண்டம் பண்றாங்க. விஜயும் புசி ஆனந்தும் தலைமை நிர்வாகிகளும் கொம்பு சீ விட்டு கொம்பு சீ விட்டு இன்னைக்கு left பாண்டிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் இருக்க எல்லா மாவட்ட செயலர்களும் எல்லா தொண்டர்களும்.
விருப்ப மனு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க டிவிகேல. இது எளிய மக்களுக்கும் நாங்கள் அதிகாரம் கொடுக்க போகிறோம். நீங்கள் எல்லா கட்சியிலும் 10,000 25,000 ஆனால் நாங்கள் 100 ரூபாய் கொடுத்து தான் நாங்கள் வந்து விருப்ப மனு வந்து கொடுத்துருக்கோம்.
இப்போ வந்து மித்த பிற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, மித்த பிற கட்சிகள் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விருப்பம் மனுன்றது 10,000 ரூபாய்க்கு வச்சிருப்பாங்க. ஏன் 10,000 ரூபாய் விற்கிறாங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சிக்கும் 1 கோடி 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எத்தனை கோடி தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் தொகை விட அதிகமான எண்ணிக்கைகள் வந்து எல்லா கட்சிகளோட உறுப்பினர்களை சேர்த்தீங்கன்னா அது போகும் 15-20 கோடி சொல்றாங்க எல்லாரும் கணக்கு. நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்க கூட சொல்லிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நிர்வாகத்தை வந்து இவங்க சீர்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் அந்த 10,000 ரூபான்றது.
இப்போது எளிய மக்களுக்கு அதிகாரம் கொடுக்க போகிறோம், ஆட்டோ ஓட்டுநர் எம்எல்ஏ ஆக போகிறாரு, தூய்மை பணியாளர் எம்எல்ஏ ஆக போகிறாரு அப்படின்றதெல்லாம் வெறும் கனவு மாயை தான்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா டீட்டெயிலாக பேசணுன்ற நான் 216 தொகுதிக்கும் வந்து வேட்பாளர் அறிவிக்கிட்டோம். அப்ப நான் சொல்றேன் யார் ஆட்டோ ஓட்டுநருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, யார் வந்து தூய்மை பணியாளருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, யாருக்கு ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுநவங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் வந்து விஜய்க்காக உண்மையாக உழைத்தவர்களுக்கு சீட்டு, அந்த மாதிரி எதுவுமே ஒருத்தர் கூட அந்த லிஸ்ட்ல இல்லை.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி அரசியல் விமர்சகர் manikandan veerasamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர், நலமா இருக்கேன் தோழர்,
முதல் முறையாக அலுவலகத்துக்கு வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார்.
நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.
வாழ்த்துக்கள். இப்போது விசில் சின்னம் வந்தது, விசில் சின்னத்தை ஒட்டி அது ஒரு டிஸ்கஷனாக மாறிச்சு. இப்போது விவாதங்கள் எல்லாமே எடுத்துன்னு வந்து விசில் ஊதிட்டு இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினர். சும்மா பொது இடங்களில் விசில் ஊதுறது, அவருடைய கட்சி கூட்டத்திலே ஊதிட்டு இருக்கிறது, அது அவங்க இடம், அது வேற ஒன்று, அது விட்டுருவோம். இப்போது சென்னை சூப்பர் கிங்ஸனுடைய தீம் மியூசிக்கே வந்து விசில் போடுதான். ஐபிஎல் வரப்போது, அதில் வந்து சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் விசில் ஊத விசில் எடுத்துகிட்டு போக தடைன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வருது. இது ஏன் அந்த அளவுக்கு விஜய் மேலே பயமாக இருக்கிறாங்களோ இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியினர் அப்படின்ற கேள்வி எழும்புதுல.
அருமையா ஒரு கேள்வி ஒன்று கேட்டுறீங்க. இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்னன்னா விஜய் வந்து ஒடுக்குறாங்க நசுக்குறாங்க அப்படின்னு தான் வந்து தோணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான கள நிலவரத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லைங்க, நேத்திக்கு தேனியில் வந்து ஒரு கூட்டம் வந்து நடக்குது. நாம் தமிழர் வந்து ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கட்சியோட முன்னணி பேச்சாளர் வந்து திரு சாட்டை துரைமுருகன் அவர் வந்து பேசுறார். அரசியல் ரீதியாக அவர் பல்வேறு விமர்சனங்கள் வந்து பண்றாரு. சாட்டை எப்பயுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபயரா தான் வந்து பேசுவார். ஒரு சில கட்சிகள்ல வந்து நட்சத்திர பேச்சாளர் வந்து அந்த மாதிரி நாம் தமிழரோட முகமாக அறியப்பட்டவர் sattai duraimurugan அவர்கள். அவர் வந்து பேசும்போது அவர் வந்து ஒரு சில விமர்சனங்களை வைக்கிறார். அந்த விமர்சனங்களை நீங்க கருத்தியலா தான் எதிர்கொள்ளணும். அந்த இடத்துல போய் என்ன பண்றாங்கன்னா விசில் ஊதுறாங்க. ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களோட கட்சி கூட்டத்துல நீங்க விசில் ஊதுறீங்க கரெக்டுங்க. அடுத்த கட்சியோட கூட்டம் அவங்க வந்து நடத்துறாங்கன்னா அந்த இடத்துல போய் நீங்க வந்து விசில் ஊதுறீங்க. அது இல்லாம அவர் வந்து தனிப்பட்ட முறையில் பேசி ஒண்டிக்கு ஒண்டிக்கு சண்டைக்கு வேணான்ற ரேஞ்சுக்கு வந்து கூப்பிட்டு ஒரு 3 பேர் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர்.
ஆக்சுவலாக left pandi தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. அவர் தான் சொன்னார், தேனி மாவட்டத்து உள்ள வந்து நீ வெளியே போயிடுறா அப்படின்ற வீடியோவே போட்டிருந்தாரு.
ஆமா
அதை
ஆமா. ஸோ நம்ம அதுக்குள்ள போக வேணான்றதால நான் சொன்னேன். நீங்க பேரே நீங்க வந்து சொல்லிட்டீங்க. நீங்க என்னன்னா அரசியலா பார்க்கணும். நீங்க அந்த மாதிரி இல்லாம அவர் வந்து தனிப்பட்ட முறையில சவால் வர, இவர் தான் நாளைக்கு அங்க வேட்பாளர். நல்லா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க சொல்றீங்கல்ல, அவரோட வீடியோ எல்லாம் நீங்க போய் பாருங்க, உரிமையில தான் வந்து பேசுவாரு. அவர் ரொம்ப மோசமான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு A+ ரவுடியை விட மோசமான நிலையில தான் அந்த left pandi வந்து பேசுவாரு. அப்போ இவர் வந்து sattai duraimurugan சவால் விடுறாரு. இவர் அதே மாதிரி வந்து பேசுறாரு. அங்க 3 பேர் வந்து தாக்குறாங்க, உங்களுக்கு அடிபட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க 3 பேர்ல எஃப்ஐஆர் இருக்கு. இப்போ நீங்க சொல்ற அந்த left pandi தலைமறைவு. ஏன் நீங்க தில்லா தானே பேசுறீங்க? ஏங்க ஒரு அரசியல் கட்சியில நீங்க ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கீங்க.
அதாங்க
அந்த மாவட்டத்தில் இருக்க தொண்டர்கள் எல்லாம் சின்ன பசங்க. அதுதாங்க இங்க வந்து ரொம்ப நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப திமுகவோ அண்ணா திமுக காங்கிரஸோ பிஜேபியோ மித்த பிற கட்சிகள் இல்லாத ஒரு வலிமை தாவேக்காக இருக்கிறது உண்மை, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா உங்களை ஃபுல்லா இளைஞர்கள் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு வழிகாட்டிய தலைவரும் கிடையாது, பொதுச் செயலாளரும் கிடையாது, மாவட்ட செயலாளரும் கிடையாது. அப்புறம் யார் தாங்க உங்களை வழி நடத்துவாங்க? பப்ளிக் உங்களை கண்டம் பண்றாங்க. எங்க போனாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனை வருது. இப்ப நீங்க சொன்ன விஷயம் இதுல உள்ளடங்கி இருக்கு. ஏன் உங்களுக்கு வந்து விசில் வந்து எடுத்துட்டு போவாங்க? போட்டியே நடத்த முடியாதுங்க. நீங்க வந்து விசில் அடிப்பீங்க, முழுக்க முழுக்க விசில் அடிச்சு எல்லாரோட ஒரு ஒலி மாசு அளவை விட அதிகமா இவங்க தொந்தரவு பண்றாங்க.
சார், அது ஒரு என்டர்டைன்மெண்ட் சார். ஒரு கிரிக்கெட்டு ஒரு சிக்ஸ் அடிச்சா விசில் அடிக்கணும், கத்தணும், கத்தத்துக்கு தான் சார் அவங்க போகிறது.
சரிங்க சரிங்க.
என்டர்டைன்மெண்ட் தானே சார் அது.
அதுக்கு ஒரு ஒலியின் அளவுன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? நீங்க வந்து 6 அடிக்கும் போது போடுவாங்க 23 டெசிபிள் வந்தது, 200 டெசிபிள் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அது இவங்க இந்த செய்கிற விஷயங்கள் பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்றதான் இங்க சிக்கலை. நீங்க எங்க போனாலும் தொந்தரவு தாங்க. உங்க கூட்டம் நடத்தினா தொந்தரவு, உங்க ஆபீஸ்க்கு நீங்க போனா தொந்தரவு, விஜய் வெளியில வந்தா தொந்தரவு. ஏங்க விசில் சின்ன வந்து அனௌன்ஸ் பண்ண இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பிரச்சனைங்க. எல்லா இடத்துலயும், கோவில் இடத்துல, பள்ளி இருக்கிற இடத்துல, மருத்துவமனை இருக்கிற எல்லா இடத்துலயும் விசில் வச்சு ஒருத்தவங்க நீங்க செய்கின்ற செயலை வந்து என்ன தொந்தரவு பண்ணாத வரைக்கும் தாங்க அது வந்து சரியான செயல். நீங்க அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணும்போது அது பப்ளிக் வைலன்ஸா மாறுது, பப்ளிக் நியூசன்ஸா மாறுது. அந்த பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் இப்ப நீங்க எல்லா இடத்துலயும் தவெக மேல போட்டுட்டு தானே இருக்காங்க. ஸோ இதை வந்து சரி பண்றதுக்கோ இவங்களை வந்து
சரிங்க சார். இப்போ விசில் எடுத்துட்டு போல எல்லாருமே விரல வச்சு அடிக்கிறானுங்க, மடக்கி ஊதுறாங்கன்னு வச்சுப்போம். அப்படி ஊதுனானா அப்பவும் ஒலி மாசம் அடிக்கல, அதை எவ்வளோதான் தடுக்க முடியும்?
இல்ல ஊதுங்க, இல்ல இல்ல அதோட அளவு நீங்க எவ்வளவு நேரம் உங்களோட எவ்வளவு நேரம் உங்களை பிரீத் பண்ணி உங்களால ஊத முடியும்? அது வந்து இயல்பானது இல்ல, அது உங்களால தடுக்க முடியாது இல்ல.
செயற்கையா நீங்க பண்ணுகின்ற விஷயம், அதனால சொல்றேங்க, இது வந்து நீங்க சொல்ற விஷயம் வந்து இயல்பு, இதை வந்து ரசிப்பாங்க. எவ்வளவு நேரம் விசில் அடிக்க முடியும் உங்களால? அவ்வளவு நேரம் தான் உங்களால விசில் அடிக்க முடியும், அதுக்கு மேல உங்களால பண்ண முடியாது. செயற்கையா பண்ணாதீங்கன்னு தான் சொல்றோம். ஏங்க, மக்களோட விருப்பம்னு ஒண்ணு இருக்கு பாருங்களா, அதை நீங்க தாண்டி நீ உங்க தலைவரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும், நீங்க கட்சியில நீங்க பெரிய ஆளா தெரியணும், அன்னைக்கு அதை எடுத்து ஒரு ரீல்ஸ் போடணும், அன்னைக்கு அது வந்து பெரிய பேசும் பொருளா நீ அவன் நினைக்கிறது அன்னைக்கு ஒரு நாளோட கடந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து தண்டனைக்குரிய நபரா நீங்க மாறுறீங்கன்றதான் இங்க பிரச்சனையே.
இப்போது விஜய் அவர்கள் கரூர் பிரச்சனையிலையும் ஓடி ஒழிஞ்சுக்கிறாரு. அவங்க கூட இருந்த எல்லாருமே ரொம்ப நாள் தலைமறைவாக இருந்தாங்க. அவர் புஷி ஆனந்தெல்லாம் ஷேவ் கூட பண்ணாமல் இருந்தார். இப்போ வெறுமனே சாட்டை துரைமுருகன் விஷயத்தில் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அவர் left pandi தலைமறைவாயிட்டு இருக்கிறாரு. எப்படி அவர்லாம் எம்எல்ஏ கேண்டிடேட்னு ஆவாங்க? எப்படி இவங்க மக்கள் கூட நிற்பாங்க?
அவர் பாவங்க ஒரு மாவட்ட செயலர், கட்சியோட தலைவரே தலைமறைவாகும் போது பொதுச் செயலாளர் தலைமறைவு, தலைவர் தலைமறைவு, பொருளாளர் தலைமறைவு, முக்கியமான நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட எல்லாருமே தலைமறைவா இருந்து ஒரு முன்னுதாரணமா காமிச்சிருக்காங்களே, டே ஏதாவது பிரச்சனைனா கடல் மேலே ஓடுவாண்டா நாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து காமிச்சிருக்காங்க. மக்கள் பிரச்சனைனா முன்னாடி வந்து நிக்கணும், வந்து வழக்கை வந்து சந்திக்கணும். ஏங்க, இன்னைக்கு இருக்கிற துணை முதல்வர் வழக்குகளை சந்திச்சு சிறை அனுபவிச்சு தான் இன்னைக்கு வந்திருக்காரு அவரு. நீங்க என்னதான் அவர் அரசியல் வாரிசுன்னு நீங்க சொல்லிக்கிட்டாலும் சிறைச்சாலையெல்லாம் வந்து சர்வசாதாரணமா பார்த்தாருங்க. ஒரே ஒரு ஒத்தை செங்கல்ல வச்சு 2011 ஆட்சியே பிடிச்சாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து வீரியமா வேலை செய்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல, மக்கள் சார்ந்த ஒரு விஷயத்துல, நீட்டுக்கு எதிராகவோ இல்ல தமிழ்நாட்டின் நலன் குறித்தோ ஏதாவது ஒரு வார்த்தை விஜயோ இல்ல விஜயை சார்ந்தவரோ இது வரைக்கும் எந்த அரசியலுமே பேசாம அப்ப நீங்க காழ்ப்புணர்ச்சி மட்டுமே பண்றீங்க. அது நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேங்க, இந்த ரசிகர்களை விஜயும் புசி ஆனந்தும் தலைமை நிர்வாகிகளும் கொம்பு சீ விட்டு கொம்பு சீ விட்டு இன்னைக்கு left pandi க்கு ஏற்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் இருக்க எல்லா மாவட்ட செயலர்களும் எல்லா தொண்டர்களையும். இதனால தான் சொல்றோம், அரசியல் படிங்க, உங்க 5 கொள்கை தலைவர் அருமையான கொள்கை தலைவர் வச்சுங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தயவு செஞ்சு படிங்க அப்படின்னு நம்ம அதனால தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு.
விருப்ப மனு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க டிவிகேல. இப்போது தேமுதிக இவங்க தான் இப்போ முதல் முறையாக கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே இருந்த விமர்சனங்கள் எல்லாமே என்ன இருந்ததுன்னா, 234 தொகுதியில் உங்களுக்கு கேண்டிடேட் இருக்கா அப்படின்ற கேள்விகள் உங்களை போன்ற நபர்கள்லாம் எழுப்பியிருந்தாங்க. ஆனால் பாருங்கள், ஒரு மணி நேரத்தில் 50,000 பேருக்கு கொடுத்துருக்குறோம். வந்து எளிய மக்களுக்கும் நாங்கள் அதிகாரம் கொடுக்க போகிறோம். நீங்கள் எல்லா கட்சியிலும் 10,000 25,000 ஆனால் நாங்கள் 100 ரூபாய் கொடுத்து தான் நாங்கள் வந்து விருப்ப மனு வந்து கொடுத்துருக்கோம். பாருங்கள், எங்கள் தளபதி வந்து எப்படி மக்களுக்காக இறங்கி வேலை செய்கிறாருன்னு பாருங்கள் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. கூடுதலான செய்திகள் என்னென்னா, இந்த புலி பட விவகாரம், அதில் விஜய்க்கு எதிராக தீர்ப்புகள் வந்திருக்கு, அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு மறுக்கப்படுது அப்படின்ற விஷயங்களும் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இதை இரண்டு விதமாக நம்ம வந்து பார்க்கணும். உள்ளபடியே தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த மாதிரி அரசியல் நகர்வை ரொம்ப சுறுசுறுப்பாக பண்ணுறதை உண்மையிலேயே ஒரு அரசியல் ஆய்வாளராக, ஒரு அரசியல் விமர்சகராக தமிழக வெற்றி கழகத்தில் பயணப்பட்டவும் நான் வந்து உண்மையிலே உளமாற நான் வந்து வாழ்த்துறேன். அவங்க வந்து நல்லபடியாக வரட்டும். இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. அதை நம்ம வந்து வரவேற்கிறோம். 234 தொகுதியிலும் வந்து ஆட்கள் இல்லைன்னு நம்ம சொன்னது பார்த்தீங்கன்னா, இப்போ திரு விஜய் அவர்களின் கூற்றுப்படி ஐயா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து வெளிப்படையாக அறிவித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியில பொறுப்பாகட்டும் சரி, நாளைக்கு எம்எல்ஏ வரப்போறவங்களும் சரி, ஆட்சி அதிகாரத்தில் வரப்போறவங்களும் சரி, எல்லாருமே வந்து திரு விஜய் அவர்களுக்காக வந்து போஸ்டர் ஒட்டி பால் அபிஷேகம் பண்ணி கட் அவுட் வச்சு பேனர் வச்சவங்க தான் நாங்கள். அந்த மாதிரி 234 வேட்பாளர்கள் அறிவிச்சதுக்கப்புறம் நம்ம இதே நேர்காணல நம்ம உட்காருவோம். எத்தனை பேர் அந்த மாதிரி அந்த போஸ்டர் ஒட்டி பால் அபிஷேகம் பண்ணி படிப்படியாக வந்தால் ரசிகர்கள் கொடுத்துறாங்க தான் நம்ம கேள்வி. அது வந்து அவங்களுக்காக போய் சேர வேண்டியது, அவங்களுக்காக போய் சேரவில்லை. ஏன் சேரலை அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து அருமையாக கேள்வி கேட்டீங்க. இப்போ வந்து மித்த பிற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, மித்த பிற கட்சிகள் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விருப்பம் மனுன்றது 10,000 ரூபாய்க்கு வச்சிருப்பாங்க. ஏன் 10,000 ரூபாய் விற்கிறாங்கன்னா, எல்லாரையும் ஒரு இடத்துல கூப்பிட்டு அது ஒரு கால நிர்ணயம் பண்ணி எல்லாருக்கும் இந்த ஃபார்மை கொடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சிக்கும் 1 கோடி 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எத்தனை கோடி தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் தொகை விட அதிகமான எண்ணிக்கைகள் வந்து எல்லா கட்சிகளோட உறுப்பினர்களை சேர்த்தீங்கன்னா அது போகும் 15-20 கோடி சொல்றாங்க எல்லாரும் கணக்கு. நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்க கூட சொல்லிக்கிறாங்க, பல கோடி தொண்டர்கள் எங்க பின்னாடி இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நிர்வாகத்தை வந்து இவங்க சீர்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் அந்த 10,000 ரூபான்றது. 10,000 ரூபாய் நீங்க சொல்லும்போது ஆமா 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 ஸோ அதனால வந்து வச்சிருக்காங்க.
ஸோ 10,000 ரூபான்றது ஒரு கிரைட்டீரியா, அது அதை தாண்டி வரவங்க ஈஸியாக ஃபில்டர் பண்ண முடியும்.
சரி, நீங்க 100 ரூபான்னு நீங்க கொடுக்குறீங்க. இப்போ கிட்டத்தட்ட 1 லட்சம் ஃபார்ம் வந்து கொடுத்துறீங்க. 50,000 பேர் நேர்லயே வந்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஆன்லைன்ல வந்து வாங்கினாங்க. ஸோ ஒரு 100 ரூபான்றது ஒரு சொற்ப தொகை தான், அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ 1 லட்சம் பேர் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதில் 1 கோடி ரூபா நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க, ப்ராஃபிட் எடுத்தீங்க. ஏன்னா நம்ம டிக்கெட் வித்த பழக்கமாகி போச்சு, அதை மாற்றவே முடியாது.
ப்ராஃபிட்ன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்த முடியுமா?
ஆமா, நான் சொல்றேன். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்றேன்னா, இந்த வந்து அந்த 1 லட்சம் பேர்ல 1000 விருப்ப மனுக்கள் பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்களுக்காக வாங்கியிருக்காங்க, தொண்டர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ ஏற்கனவே வந்து புஸ்ஸி ஆனந்த் ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்னா, 234 தொகுதியும் எங்க தலைவர் நிக்கணும் தான், 234 தொகுதியில் நிக்கணும்னு ஆசை தான். ஆனா அரசியல் சட்டம் வந்து 4 தொகுதிக்கு மேல நிக்க முடியாதுன்னு சொன்னார். அதுதான் சொல்றது நம்ம அரசியல் இன்மை, இவங்களுக்கு அரசியல் வந்து அனுபவம் இல்லை, அரசியலை பத்தி இவங்களுக்கு ஆர்வமே இல்லைன்னு சொல்றது. அரசியல் சட்டப்பிரிவுப்படி ஒருத்தர் 4 தொகுதியில போட்டி போட முடியாது, அதிகபட்சமா 2 தொகுதியில வந்து போட்டி போடலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில வந்து 2 தொகுதியில ஒரு வேளை ஜெயிச்சிட்டாருன்னா ஒரு தொகுதியை வந்து அவர் வந்து ரிசைன் பண்ணணும். இதுதான் வந்து சட்டம். ஆனா அவர் 4 தொகுதின்னு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி புரிதல் இல்லாம இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 1000 பேர் விருப்பம் பண்ணி விஜய் பேர்லயே வாங்கியிருக்காங்க. இப்போ 1000 × 100 10,000 ரூபாய் ஆச்சுங்களா? எவ்வளோ ஆச்சு? 1000 × 100னா அது ஜாஸ்தியா போகும், தவறா சொல்லிட்டேன்.
இல்லை, 1000 × 100னா 10,000 ரூபாய் தான்.
10,000 ரூபாய் சப்போஸ் சரியா தான் சொல்லியிருக்கேன். அப்போ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 1000 பேர் வந்து 10,000 ரூபாய் கட்டுறாங்க, அவருக்கு வந்து தொகையை கட்டுறாங்க, வைப்பு தொகையை வந்து கட்டுறாங்க. அதுல 1 கோடி ரூபா வந்துச்சு. விஜய் நிக்கிறதுக்காக 1 கோடி ரூபா கட்டுறாங்க இந்த தொண்டர்கள். இந்த மாதிரி நீங்க கணக்கு போட்டீங்கன்னா அது பல பல நூறு கோடிகளை வந்து இப்போ அவங்க வந்து சம்பாதிச்சாங்க. இதை நீங்க எப்படி அரசியல் நீங்க சொல்லுவீங்க? சரி, ஓகே, உங்க பிரகாரமே வந்து இந்த 234 தொகுதிக்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டார்கள்.
இவங்க நினைக்கிற, நீங்க நினைக்கிற இந்த தொண்டர்கள்லாம் வந்து கிடையாது. ஏன்னா இல்ல எல்லா கட்சியிலும் பண்றது இவங்க வந்து சிறப்பு.
இல்லை, எல்லா கட்சியிலுமே அது பண்றது தானே.
எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னா அங்க ஒரு சிறப்பு இருக்கும், அங்க ஒரு பயங்கரமான ஒரு மாசு இருக்கும். அந்த மாசு என்னன்னு நான் சொல்றேன். அது வந்து ரசிகர்களுக்காக தொண்டர்களுக்காக கொடுத்தா பரவாயில்ல. ஏற்கனவே வந்து 2 கோடி ரூபாய் வந்து டிடி எடுத்து தலைமை கழகத்துக்கு கொடுக்கணும். இது இல்லாம 2 கோடி ரூபாய் பாத்தீங்கன்னா அந்த தலைமை நிர்வாகி பொதுச் செயலாளருக்கு நீங்க தனியா கட்டிங் கொடுக்கணும். ஸோ 4 கோடி ரூபாய் நீங்க வந்து ஆல்ரெடி கொடுக்கணும். இந்த 2 கோடி ரூபாய் கணக்குல வராது உங்களுக்கு. அவருக்கு நீங்க
ஒரு சீட்டு வாங்கணும்னா 4 கோடி ரூபாய் இருந்தால் தான் வாங்க முடியும். முதல் கட்டமே
இது வந்து முதல் கட்டமே. உங்களுக்கு 2 கோடி ரூபா வந்து அவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஆமா ஆமா நீங்க வந்து அன்பளிப்பு, நீங்க வந்து அதை லஞ்சம்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
சீட்டு சாங்ஷன் பண்றதுக்கு.
அன்பளிப்பு வந்து புசியானந்த் அவர்களுக்கு 2 கோடி ரூபா நீங்க கொடுத்துட்டு 2 கோடி ரூபா நீங்க வந்து போய் டிடி எடுக்கணும். அங்கதான் சிக்கல் இருக்கு. என்னன்னா நீங்க 2 கோடி ரூபா, நான் வங்கித்துறையில இருந்தாலும் நான் சொல்றேன், 2 கோடி ரூபாய்க்கு நீங்க டிடி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்க கடனை வாங்கியிருக்கலாம், உங்க நிலத்தை அடமானம் வச்சிருக்கலாம், பொண்டாட்டி நகையில வச்சிருக்கலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். 2 கோடி ரூபா திரட்ட முடியும் அவங்களால. ஆனா திரட்டி நீங்க டிடியா போய் எடுக்கிறீங்க, அங்க என்ன சிக்கல் வரும்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் நீங்க காட்டணும். இதுக்கு எங்க நீங்க வருமான வரி கட்டியிருக்கீங்களா, இதுக்கெல்லாம் எங்க சோர்ஸ் ஆஃப் இன்கம் சொல்லிட்டு இந்த யாரெல்லாம் வந்து இந்த 2 கோடி ரூபா டிடி எடுத்து கொடுத்தாங்களோ அவங்க பின்னாடி வந்து இந்த இடி வந்து ஐடி வந்து அவங்க பின்னாடி வந்து வரும்.
இப்போ இந்த டிடி எடுக்க சொல்றதுக்கான தேவை ஏன் வருது?
குறிப்பிட்ட நாட்கள்ல வருவாங்க. ஏன்னா நீங்க வந்து உங்ககிட்ட பணம் இருக்கான்னு வந்து கட்சி வந்து பார்க்கணும்னு சொல்றாங்க. கட்சி வந்து உங்களுக்கு தரவுகோள் இது வந்து என்னன்னா உங்களுக்கு அந்த அடிப்படை தகுதி இருக்கான்னு பார்க்கறதுக்காக சொல்றாங்க.
அதை குடுனா கொடுக்க போறாங்க, அதை வச்சு கண்டுபிடிக்கலாம்ல.
நம்பி நான் எப்படிங்க வரோம், நீங்க கொடுங்க, நீங்க கொடுக்குறேன்னு சொல்லுவீங்க, லாஸ்ட் மினிட்ல நீங்க ஏமாத்திட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு வந்து ஏன்னா நான் சொந்த கட்சி தொண்டர்களை எப்படி நம்ப முடியும்? அப்ப வெளியில இருந்து வராங்கன்னா அவங்களால கொடுக்க முடியும், அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு. ஆதவ அர்ஜுனா வெளியில வந்தாரு, அவரால் கொடுக்க முடியும். சிடிஆர் நிர்மல்குமார் வெளியில வந்தாரு, அவங்க கிட்ட கேட்க சொல்லுவாங்க 2 கோடி ரூபாய் டிடி ஏய் கட்சியே எந்திரான்வாரு. நிர்மல்குமாரும் சரி, ஆதவ அர்ஜுனாலும் சரி, செங்கோட்டையன் வெளியில வந்தாரு. வெளியில வந்து எல்லாருக்கும் வந்து இந்த 2 கோடி ரூபா வந்து டிடி எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம். ஏன்னா அவங்க மேல வந்து நம்பகத்தன்மை தலைவருக்கு இருக்கு. இவன் பாவம் கட்சியில வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு ராப்பகலா போஸ்ட் ஓட்டணும்னு அவன் மேல வந்து நம்பிக்கை இன்மையின் காரணமாக 2 கோடி ரூபாய் டிடி எடுத்து கொடுத்துருக்காங்க.
இப்போ எளிய மக்களுக்கு அதிகாரம் கொடுக்க போறோம், ஆட்டோ ஓட்டுநர் எம்எல்ஏ ஆக போறாரு, தூய்மை பணியாளர் எம்எல்ஏ ஆக போறாரு அப்படின்றதெல்லாம் வெறும் கனவு மாயை தான்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா டீட்டெயிலா பேசணுன்ற நான் 216 தொகுதிக்கும் வந்து வேட்பாளர் அறிவிக்கிட்டோம். அப்ப நான் சொல்றேன் யார் ஆட்டோ ஓட்டுநருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, யார் வந்து தூய்மை பணியாளருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, யாருக்கு ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுநவங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் வந்து விஜய்க்காக உண்மையா உழைத்தவர்களுக்கு சீட்டு, அந்த மாதிரி எதுவுமே ஒருத்தர் கூட அந்த லிஸ்ட்ல இல்லை. அப்படின்னும் போது விமர்சனத்துக்குள்ளாதானே ஆக அவசியம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்க ஒரு கட்சியில நீங்க ஒரு நிகழ்வு வைக்கிறீங்கன்னா அந்த ECR முழுக்க அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க திருவான்மியூர்ல ஆரம்பிச்சு பனையூர் வரைக்கும் பாத்தீங்கன்னா டிராஃபிக் ஜாம், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா மகாபலிபுரம் வரைக்கும் அதோட நீச்சு வந்து இருக்கு. நீங்க வந்து மெயின் ரோட்டையும் நீங்க தொந்தரவு பண்றீங்க. அங்க இருக்கின்ற எல்லா குடியிருப்பு வாசிகளும் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. எல்லார் வீட்டு முன்னாடி வாகனத்தில் நிற்பது, குப்பை, அந்த ரோடு போய் பாருங்க டன் டன்னா குப்பையை வந்து அள்ளினாங்க. அவ்வளோ உணவு பொட்டலங்கள், அவ்வளோ மாலைகள், அவ்வளோ இதெல்லாம் வந்து பண்றாங்க.
எல்லா கட்சியும் தான் அங்க இருக்கு தமிழ்நாட்டுல. வெறும் நீங்க மட்டும்தான் கட்சி கிடையாது, எல்லாருமே இருக்காங்க. ஆனா உங்களுக்கு அரசியலும் பண்ண தெரியல, மக்களையும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
ஆக்சுவலாக அங்கே இருக்கிற ரெசிடென்ஷியலில் இருக்கிற மக்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் சிட்டி விட்டு வெளியே வந்து இங்கே வீடு வாங்கி இருக்கிறோம், இங்கே வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது. இப்போ ஒரு கட்சி ஆஃபீஸ்னால் ஒரு சிட்டி சென்டரில் ஒரு மெயினில் இருந்தால் தானே எல்லாருக்குமே ஆக்சஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஏன் ஒதுக்குப்புறமாக வச்சிருக்கிறாரு?
நான் என்ன கேட்குறேன்னா, இவர் ஆபீஸ் மாதிரி தான் இன்னொரு ஆபீஸும் இருக்குங்க. வந்து அன்புமணி ராமதாஸ் ஆபீஸ் வச்சிருக்காரு, ஆளே கிடையாதுங்க. வந்து இவரும் பாவம் சொல்றாரு, நான் பனையூர்ல ஆபீஸ் வச்சிருக்கேன், பனையூர்ல ஆபீஸ் வச்சிருக்கேன்னு சொல்றாரு. யாருமே அங்க வர்றதில்ல. ஒரு வேளை வந்தா அவங்களுக்கு வந்து வர்றதும் தெரியல, போறதும் தெரியல, கட்டுக்கோப்பா இருக்காங்களான்னு நமக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி நீங்க நடவடிக்கையை வச்சுட்டு போங்களா, ஏன் நீங்க பப்ளிக் வந்து டிஸ்டர்ப் பண்ணீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, உங்க கட்சி அலுவலகத்துக்குள்ள எல்லாரும் கூப்பிட்டு வச்சு தாராளமா வண்டி பார்க்கிங் பண்ணீங்க, வரவங்களை ஏன் ரோட்ல நிக்க வைக்கிறேன்? நான் என்ன கேட்கறேன்னா, உன் தொண்டர்களையும் நீ ரோட்ல தான் விடுவ, ஆனா தமிழ்நாட்டு மக்களை மட்டும் நான் வந்து காப்பாத்திடுவேன்னு சொல்றது இது வந்து வெறும் சினிமா டயலாக் தான் பார்க்கணும். இதுல அரசியல் இருக்கிறதா நம்ம வந்து பார்க்கல.
ஓ, 4 கோடி சொன்னீங்க, 2 கோடி டிடி, 2 கோடி பொதுச் செயலாளர்கிட்ட கொடுக்கணுன்ட்டு. இப்போது தலைமைக்கு தெரியாமல், தலைமைனா விஜய்க்கு தெரியாமல் புஸ்ஸி ஆனந்த் கட்டிங் போடுறாரா? இதில் அந்த 2 கோடியோட 2 கோடி கடைசியில் யாருக்கு போய் சேரப்போகுது? அது
கட்சியை வந்து புஸ்ஸி ஆனந்த் கட்சி தானே. விஜய் இந்த கட்சிக்கு தலைவரா? விஜய் ஒருவேளை இந்த கட்சிக்கு தலைவரா இருந்தா இவ்வளவு பிரச்சனைகள்லாம் நடக்குது, ஏதாவது விஜய் அது குறித்து பேசுறேன். ஏன்னா 3ஆம் ஆண்டு விழாங்க, அதுலயே அவர் சொல்றாரு 2ஆம் ஆண்டு விழான்னு சொல்றாரு. எடுத்த உடனே 2ஆம் ஆண்டு விழான்றாரு. அதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னா 2 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு 3ஆம் ஆண்டு விழான்னு. ஒழுங்கா சொல்லு, 2ஆம் ஆண்டு விழாவா இல்ல 3ஆம் ஆண்டு விழா? பாவம் அவருக்கே வந்து தெரியல. நான் ஏற்கனவே தொடர்ச்சியா நான் சொல்ற மாதிரி தான், கிட்டத்தட்ட 730 நாள் 17,520 மணி நேரத்துல வெறும் 24 மணி நேரத்துல வெறும் 4 மணி நேரம் கூட அவர் மொத்தமா பேசலைங்க. இந்த 2 வருஷத்துல மக்களுக்கான அரசியல் பேசவே இல்லை. அன்னைக்கு பர்டிகுலர் டேல வந்து பட்ஜெட் வந்து அறிவிச்சாங்க. பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த விதமான நிதியும் வந்து கொடுக்கவே இல்லை. 10 ஆண்டுகளுக்கு மேலாக எய்ம்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் கட்டி முடிக்கப்படவே இல்லை. உலகத்திலேயே வந்து ஒரு மருத்துவமனை கட்டி முடிக்கப்படாத ஒரு மருத்துவமனை வந்து முதல்ல வந்து பிரதமர் வந்து திறந்து வைக்க போறாரு. அதுக்கான வேலைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நிதியும் கொடுக்கறது இல்லை, தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நலனும் செய்யறது இல்லை. டபுள் இன்ஜின் சர்க்காரை வச்சு இங்க வந்து மிரட்டணும்னு சொல்லிட்டு கூட்டணியே வந்து மிரட்டி தான் இங்க வந்து பணிய வைக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்போது இது குறித்து அரசியல் குறித்து எதுவுமே நான் பேச மாட்டேன்.
சொல்லிட்டாரு, நாங்கள் டாப் இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டாரு.
டாப் இன்ஜின் வந்து எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சுருந்தா நான் கேட்குறோம். டாப் இன்ஜின் நீங்க சொன்னா அப்போ தொடர்ச்சியாக இயங்கணும்ல. ஒரு இன்ஜின்னா அதோட வேலை என்ன? தொடர்ச்சியாக செயல்பாடு தானே. என்ன மக்கள் பிரச்சனை இது வரைக்கும் விஜய் வந்து பேசியிருக்காரு. இந்த 2 ஆண்டுகள் முடிஞ்சு 3ஆம் ஆண்டு வந்திருக்கு. என்ன மக்கள் பிரச்சனை பேசியிருக்காரு? எத்தனை போராட்டங்கள் பண்ணாங்க? எத்தனை இடத்துல கைதானார் அவர் சொல்லுங்க. இப்ப இருக்கிற எடப்பாடியில ஆரம்பிச்சிங்க நீங்க ஐயா முதல்வர் நீங்க சொல்லி வேணாம். 50 ஆண்டுகள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பொடால இருந்து தடால இருந்து வந்து மிசா வரைக்கும் பார்த்தவர், சரிங்களா? சிறைவாசம் அனுபவிச்சாரு. 50 ஆண்டுகள் வந்து கடந்து இன்னைக்கு வந்து அரசியல் கட்சி தலைவராக வந்து இருக்காரு. நீங்க எடப்பாடியும் நீங்க எடுத்துங்க, அவர் வந்து சாதாரண கிளை கழகத்தில் ஆரம்பிச்சு படிப்படியாக தான் நீங்க வந்து என்னதான் அவர் விமர்சனம் வச்சாலும் அவரும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பொலிட்டிக்கல் லீடர் தான். நீ யாரை எடுத்துட்டாலும் அரசியல் களத்தை தமிழ்நாட்டில் இப்படிதாங்க. நேத்தி கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கே நான் முதலமைச்சரா, நான் வீட்டில் தான் படுத்து தூங்கிட்டு இருப்பேன், எனக்கு எல்லாரும் ஓட்டு போட்டு தமிழக முதலமைச்சர், அதுக்கு என்ன தேவை இங்க இருக்கு? அப்படி ஒன்றும் அரசியல் பஞ்சமோ அரசியல் தலைவர்களுக்கான பஞ்சமோ நாட்டில் கிடையாதுன்னு நம்ம சொல்ல வேண்டும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.